அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் நிறைய இடங்களில் ஜோதிட பலன்கள் பார்த்து அது எதுவும் சரிப்பட்டு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் சில அசௌகரியங்களை சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. திட்டமிட்டு செயலாற்றினால் இன்று நல்ல விளைவுகளை எதிர்பார்க்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைக்கு ஆளாக நேரிடலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சாத்தியமில்லை. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்படலாம். தவறான புரிந்துணர்வு ஏற்படும். நல்லிணக்கத்தை இன்று பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். கண்களுக்கு தக்க மருந்துகள் பயன்படுத்தி கவனமாக பாதுகாக்க வேண்டும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். என்றாலும் அமைதியான சாந்தமான அணுகுமுறை உங்களுக்கு தேவை. பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு காணப்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடன் வாங்க நேரிடலாம். அதிக செலவீனங்களால் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயாருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையோடு நீங்கள் காணப்படுவீர்கள். என்றாலும் பிரார்த்தனை, மந்திர ஜபம் போன்ற பக்தியான விஷயங்களில் ஈடுபடுவது அமைதியாகவும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு காணப்படலாம். முறையாக திட்டமிடல் மூலமாக நீங்கள் நற்பலன்களை பெற முடியும்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காரணமின்றி உங்களது துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். இன்று நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த இத்தகைய நடத்தையை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. தேவைகளை சமாளிப்பதையே கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி உபாதைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உணவில் கவனம் தேவைப்படுகிறது. இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். அலுவலகத்தில் நடக்கக்கூடிய பார்ட்டி போன்ற மகிழ்ச்சியான நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விசேஷம் பற்றி துணையிடத்தில் கலந்து ஆலோசிப்பீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு உயரும். உங்களுக்கு பிரியமானவரின் விசேஷத்துக்கு நீங்கள் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நம்பிக்கையுடன் முயன்றால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆழ்ந்த திருப்தியை உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அலுவலக பயணம் சம்பந்தமாக துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இருவருக்கும் நல்ல தருணங்களை உங்களுக்குள் பகிர்ந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நேர்மறையான முயற்சியோடு அர்ப்பணிப்போடு செய்து முடிப்பீர்கள். சிக்கலான பணிகளையும் சாதாரணமாக செய்து வெற்றி பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகையை உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திற்காக பயனுள்ள விஷயங்களை பணத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் சாதாரண போக்கால் நல்ல முறையில் வைத்திருக்க முடியும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்த தகவலை இன்று நீங்கள் காண முடியும் காணப்படும். இன்று தடைப்பட்டு இன்று தடைகளை எதிர்கொள்வது கடினமாக உணர்வீர்கள். எச்சரிக்கையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. கவனமாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. பொறுமையுடன் சிறப்பாக கையாண்டால் சூழ்நிலையை சமாளிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உங்களது மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசுவது நல்லது. பிரச்சனைகளை தீர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய குறைந்த பணத்தை கொண்டு சேமிப்பது என்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் சிறியதொரு உடல்நிலை பாதிப்புக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. அன்றாட அலுவல்களை கவனத்தோடு இன்று செய்ய வேண்டியது நல்லது. பேசுவதற்கு முன் யோசித்து பேச வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக காணப்படும். கடின முயற்சி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான நட்பான அணுகுமுறை கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது சமநிலையான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படும். உங்களுக்கு பிரியமான ஒருவருடைய உடல்நலத்திற்காக ஏற்படும் திடீர் செலவு உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. இன்று முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். பணியை பொறுத்தவரை இன்று பலவீனங்களை அறிந்து ப பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறன் மேம்படும். பணியில் நேர்மை மற்றும் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் பேசுவதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்தில் இருந்து வரவேண்டிய நீண்ட கால நிலுவை பணம் வந்து சேரும். வங்கி இருப்பு அதிகரிக்க அது உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தடைகளை வென்று திருப்திகரமானதாக இன்றைய நாள் அமையும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு கவலைகளை நீக்கி மனதை அமைதியோடு வைத்துக் கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் சம்பந்தமான சில இடையூறுகள் காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சந்தேக உணர்வுகள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். துணையை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அவ்வளவு அதிகமாக இருக்காது. வரவை விட செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் இன்று காணப்படலாம். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சனைகள் மற்றும் அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் சவாலானதாக இருக்கும். அதிக பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். திறம்பட திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பேச மாட்டீர்கள். இது அதிருப்தியை உண்டாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழப்பமான எண்ணங்கள் காரணமாக உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்காது. சற்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். தலைவலி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்கு பெரியவர்களுடைய ஆலோசனையை பெற வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறன் உங்கள் சக பணியாளர்களின் செயல்திறனை மிஞ்சியதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான எண்ணங்கள் காரணமாக துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்லிணக்கத்தை பராமரிக்க அத்தகைய நடத்தையை தவிர்ப்பது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்புகள் காணப்படுகிறது. நிதிநிலையை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மன அழுத்தத்தை குறைக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். இன்று முயற்சியே இல்லாமல் கடினமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. திறமையாக பணியாற்ற பயனுள்ள கால அட்டவணையை அமைத்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நேர்மறையான மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.